Koo Koo T V. இளவரசர் ஆதித்யா தன்னுடைய ரெண்டு காவலாளிகளோட அடர்ந்த காட்டுக்குள்ள நின்னுக்கிட்டு இருந்தாரு. அந்த காட்டுல விசித்திரமான இருள் பரவி இருந்தது. ஒரு காவலாளி பயந்து போய் ஆதித்யா கிட்ட என்ன சொன்னாருன்னா,
ராஜகுமாரா, நாம திரும்ப போய் ஆகணும். உன்னோட முகத்துல எதுக்காக இவ்வளோ பயம் தெரியுது? ராஜகுமாரா, உங்களுக்கு தெரியலையா? இந்த காடு பார்க்கறதுக்கு எவ்வளோ பயங்கரமா தெரியுது. அது எனக்கு நல்லா தெரியுது தான். ஆனா எனக்கு ஒரு விஷயம் புரியவே மாட்டேங்குது. நாம எந்த புலியை தேடிக்கிட்டு இவ்வளோ தூரம் இங்க வந்தோமோ, திடீர்னு அது எங்க காணாம போச்சு? ராஜகுமாரா, எனக்கு என்ன தோணுதுன்னா அதுவும் ஒரு மாய புலியா இருக்குமோ?
இன்னொரு காவலாளி இப்படிதான் பேசிட்டு இருந்தாரு. அப்போ அவங்க ரெண்டு பேரோட காதுகள்ல ஒரு கழுதையோட சத்தம் கேட்டுச்சு. அவங்க மூணு பேரும் பார்த்தாங்க. அங்க எதிர்க்க ஒரு மரத்துக்கு அடியில ஒரு கழுதை ரொம்பவே பயந்து போய் நின்னுட்டு இருந்தது. அப்புறம் அதே இடத்துல அதுக்கு எதிர்க்க ஒரு புலி நின்னுட்டு இருந்தது. அந்த கழுதைய முறைச்சிட்டு இருந்தது. அத பின்தொடர்ந்துகிட்டு தான் அவங்க மூணு பேரும் இங்க வந்துட்டாங்க.
எனக்கு என்ன தோணுதுன்னா பாவம் அந்த கழுதையை இந்த புலி கொன்னுடும் போல இருக்கு. இந்த புலி அந்த கழுதையை கொல்றதுக்கு முன்னாடி நான் இதை கொன்னுடுறேன்.
இளவரசர் உடனே அது மேல தன்னோட அம்ப விட்டாரு. அப்புறம் ரொம்ப சுறுசுறுப்பா அந்த புலிய அவர் தாக்கினாரு. அந்த புலி விட்ட ஒரே அம்புல மடிஞ்சிருச்சு. இளவரசர் உடனே அந்த கழுதை கிட்ட வந்தாரு.
நீங்க என்னோட உயிரை காப்பாத்திருக்கீங்க ராஜகுமாரா. அதுக்கு பதிலா நான் உங்களுக்கு ஒரு வரம் கொடுக்க நினைக்கிறேன்.
கழுதையோட வாயிலிருந்து மனிதனோட குரலை கேட்டதும் இளவரசர் ஆதித்யா பயங்கரமா அதிர்ச்சியானாரு.
நீ ஒரு கழுதையாச்சே, அப்புறம் எப்படி உன்னால மனுஷங்க பாஷையில நல்லா பேச முடியுது? நான் ஒரு மாய கழுதை. என்னை பத்தி நீங்க கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சுக்குவீங்க. நான் சொல்றத கவனமா கேளுங்க. நான் உங்களுக்கு ஒரு வரம் கொடுக்கறேன். எப்போ நீங்க ஒரு மாயாவி சக்திசாலியான மந்திரவாதியை தொடறீங்களோ அப்போ அவங்க உடனே ஒரு மெழுகா மாறிடுவாங்க. அப்புறம் கொஞ்ச நேரத்துல உருகி அழிஞ்சு போயிடுவாங்க.
இப்படி சொல்லிட்டு அந்த கழுதை வண்ண வண்ண கதிர்களோட அந்த இடத்த விட்டு மறைஞ்சிடுச்சு. அரண்மனையில வெறும் கையோட பார்த்துட்டு மகாராஜா, அதாவது ஆதித்யாவோட அப்பா ராஜா அபிமன்யு அவர்கிட்ட என்ன சொன்னார்னா,
நீ காட்டுக்கு வேட்டையாட தானே போன ராஜகுமாரா? ஆமா அப்பா. இதுக்கு முன்னாடி நீ வெறும் கையோட வந்ததே கிடையாது. ஆனா இன்னைக்கு எப்படி வெறும் கையோட வந்திருக்க? உனக்கு அந்த காட்டுக்குள்ள எந்த ஒரு வேட்டையும் கிடைக்கலையா?
இளவரசர் ஆதித்யா உச்ச மாயாவி கழுதைய பத்தி தன்னுடைய அப்பா கிட்ட மறைச்சு என்ன சொன்னார்னா,
இல்ல அப்பா, நான் என்னோட வீரர்கள் கூட சாயந்தரம் வரைக்கும் வேட்டையை தேடிக்கிட்டே இருந்தேன். ஆனா எனக்கு எதுவும் கிடைக்கவே இல்லை.
மறுநாள் இளவரசர் ஆதித்யா வழக்கம் போல அரண்மனையோட இடது பக்கம் போற அந்த காட்டை நோக்கி போயிட்டாரு. அந்த இடத்துல இளவரசி சுலேகா ஒரு மரத்துக்கு அடியில அவருக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. இளவரசர் ஆதித்யா அங்க போனதும் என்ன சொன்னார்னா,
என்ன விஷயம்? எதுக்காக உன்னோட முகம் ரொம்ப சோகமா இருக்கு?
பக்கத்து ராஜ்யத்தை சேர்ந்த இளவரசர் கரனுக்கு என்ன கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு அப்பா நினைக்கிறாரு.
நீ கவலைப்படாத ராஜகுமாரி சுலேகா, நான் இன்னைக்கே என் அப்பா கிட்ட உனக்கும் எனக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணுன்ற விஷயத்தை பத்தி பேசுறேன்.
இப்படி சொல்லிட்டு இளவரசர் ஆதித்யா முன்னால் நடந்த ஆச்சரியமான விஷயத்த இளவரசி சுலேகா கிட்ட சொன்னாரு.
அந்த மாய கழுத யாருன்னு எனக்கு எதுவும் புரியல.
இது உண்மையிலேயே விசித்திரமான சம்பவம் இளவரசரே. நீங்க ஏன் இந்த விஷயத்த பத்தி உங்க அப்பா கிட்ட சொல்லவே இல்ல?
அப்பா தந்திர மந்திர விஷயங்கள்ல ரொம்ப அதிகமான நம்பிக்கை வச்சிருக்காரு. நான் சின்ன வயசுல இருந்து பார்த்துட்டு இருக்கேன். எங்களோட மாளிகையில எப்போவாவது ஏதாவது ஒரு சாது மந்திரம் பண்ணிக்கிட்டே தான் இருக்காரு. நான் அவர்கிட்ட இந்த விஷயத்த சொல்லாம பயந்ததுக்கு காரணம், நான் காட்டுக்கு வேட்டையாட போறதை அவர் வேண்டான்னு சொல்லிட்டாருன்னா.
கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் இளவரசர் ஆதித்யா தன்னுடைய அரண்மனைக்கு திரும்பி வந்தாரு. மறுநாள் இளவரசர் ஆதித்யா தன்னோட அப்பா கிட்ட என்ன சொன்னார்னா,
அப்பா, நான் பக்கத்து ராஜ்யத்தோட ராஜா ராஜா விக்ரமோட மகள் ராஜகுமாரி சுலேகாவை நான் காதலிக்கிறேன். அப்புறம் அவளும் என்ன காதலிக்கிறா. நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க நினைக்கிறோம்.
இளவரசர் ஆதித்யா சொன்னதை கேட்டதும் மகாராஜா அபிமன்யோட முகத்துல ஒரு தீவிரமான எண்ணம் தோன்றுச்சு.
ராஜகுமார் ஆதித்யா, உனக்கு கல்யாணம் நடக்காது. நீங்க என்ன சொல்ல வரீங்கப்பா? அதாவது என் கல்யாணம் ராஜகுமாரி சுலேகா கூட நடக்காதா? இல்லைனா எனக்கு கல்யாணமே நடக்காதா? உன்னோட இந்த வாழ்க்கையில எப்பவும் கல்யாணம் நடக்காது. நீ வாழ்க்கை முழுக்க ஒரு கன்னி பையனாக தான் இருக்கணும் ராஜகுமார் ஆதித்யா. ஏன்னா உனக்கு ஒரு விஷயம் தெரியாது, உனக்கு ஒரு சாபம் இருக்கு. சாபமா? என்ன சாபம் அப்பா? நீங்க என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? நான் உன்கிட்ட ஒரு விஷயத்த மறைச்சிட்டேன் ராஜகுமார் ஆதித்யா. உன்னோட அம்மாவை நான் ரெண்டாவதாக தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அவளுக்கு முன்னாடி எனக்கு இன்னொரு மனைவி இருந்தா. அவ என்னோட ராஜ்யத்து மேல தீய பார்வையை வச்சிருந்தா. அப்புறம் அவ சைத்தானை சந்தோஷப்படுத்துறதுக்காக மந்திரங்கள்லாம் செஞ்சிட்டு இருந்தா. அப்புறம் அப்பாவி மக்களை பலியும் கொடுத்துட்டு இருந்தா. எனக்கு இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே நான் அவளுக்கு தண்டனையை கொடுத்து அடிச்சு இந்த ராஜ்யத்தை விட்டு வெளியே அனுப்பிட்டேன். அதுக்கு பதிலாக அவ எனக்கு சாபத்தை கொடுத்துட்டா. அதாவது எப்போ நான் வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேனோ அப்புறம் அவளால் எனக்கு ஒரு வாரிசு கிடைக்கும். அந்த வாரிசு அவனோட வாழ்க்கையில் கன்னி பையனாக தான் இருக்கணும். ஒருவேளை என்னோட வாரிசு ஏதாவது ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக அவளோட கழுத்தில் மணமாலையை போட்டான்னா அவனோட மனைவி ஒரு மெழுகா மாறிடுவான்னு சாபம் கொடுத்தா. அப்புறம் அது நடந்து கொஞ்ச நேரத்திலேயே என்னோட வாரிசும் ஒரு மெழுகா மாறிடுவான்னு சொன்னான்.
என்னால் இந்த விஷயத்தை இப்போவும் நம்பவே முடியல. அதாவது நீங்கள் சொல்கிற விஷயம் உண்மையாக நடக்க வாய்ப்பு இருக்கா? நான் இவ்வளோ நேரம் சொன்ன விஷயம் எல்லாமே உண்மை ராஜகுமார் ஆதித்யா. என்னால் உன்னையும் உன்னோட மனைவியையும் மெழுகா மாறுறதை பார்க்க முடியாது. அப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் உருகி அழியறதை பார்க்க முடியாது. பல வருஷங்களாக இந்த சாபத்தை அழிக்கிறதுக்காக இந்த மாளிகைக்குள்ளே எத்தனையோ சாதுக்களை வர வச்சு தந்திரம் மந்திரம் எல்லாத்தையும் செஞ்சு பார்த்துட்டேன். ஆனால் எதுவுமே நடக்கலை.
தன்னோட அப்பா சொன்னதை கேட்டதும் இளவரசர் ஆதித்யா ரொம்ப வேதனையோட என்ன சொன்னார்னா,
அப்பா, நான் ராஜகுமாரி சுலேகாவை காதலிக்கிறேன். அப்புறம் எந்த ஒரு சாபமும் என்னோட காதலுக்கு தடையை ஏற்படுத்த முடியாது. அப்புறம் எது நடந்தாலும் அதை நான் பார்த்துக்கிறேன்.
ராஜா அபிமன்யு தன்னோட பிள்ளை ஆதித்யாவுக்கு எவ்வளவோ சொல்லி புரிய வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணாரு. ஆனா இளவரசர் ஆதித்யா ஒத்துக்கவே இல்ல. ராஜா அபிமன்யு தோல்வியை ஒத்துக்கிட்டாரு. கல்யாண மண்டபத்துல இளவரசர் ஆதித்யா இளவரசி சுலேகாவோட கழுத்துல மாலைய போட்டாரு. திடீர்னு இளவரசி சுலேகா வண்ண வண்ண கதிர்களோட மெழுகு பொம்மையா மாறிட்டாங்க. இத பார்த்துட்டு இளவரசர் ஆதித்யா பயங்கரமா பயந்து போயிட்டாரு.
இது எப்படி நடக்கும்? அப்போ இதுக்கு அர்த்தம் அப்பா சொன்னது உண்மைதானா? நான் தான் உன்கிட்ட சொன்னல ஆதித்யா, ஆனால் நீ தான் நான் சொன்ன விஷயத்த கேட்கவே இல்லை.
அப்பதான் அந்த இடத்துக்கு அரண்மனையோட ராஜகுரு வந்தாரு. இளவரசர் ஆதித்யாவை பார்த்துட்டு என்ன சொன்னாருன்னா,
பிரச்சனை ரொம்பவே தீவிரமாக இருக்கு ராஜகுமாரா. உங்களோட மனைவி ஒரு மெழுகா மாறிட்டாங்க. இன்னும் சில மணி நேரங்களில் நீங்களும் மெழுகா மாறிடுவீங்க. அந்த மாதிரி எல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அப்போ இந்த சாபத்தை யார் கொடுத்தாங்களோ அவங்கள நீங்கள் அழிச்சாகணும். அதாவது உங்களோட பெரிய அம்மாவை. அவங்க இங்கேருந்து கொஞ்சம் தூரத்தில் அடர்ந்த காட்டுக்குள்ளே ஒரு குடிசை வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் அவங்கள கொல்றது அவ்வளோ சுலபமான விஷயம் கிடையாது ராஜகுமாரா. அப்போது எனக்கு சொல்லுங்க ராஜகுரு, என்னால் எப்படி அவங்கள அழிக்க முடியும்? உங்களோட பெரிய அம்மா ஒரு சைத்தான் பூசாரி. அவங்க ரொம்பவே சக்திசாலி. அவங்க மேலே எந்த விதமான தந்திர மந்திரத்தையும் பயன்படுத்த முடியாது. அவங்கள நம்ம அழிக்கணும்னா அதுக்கு நம்மக்கிட்டையும் அதே மாதிரி சக்திகள் இருக்கணும். நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. அதாவது என்னன்னா, உங்களோட பெரிய அம்மா உங்களோட குடும்பத்துக்கு சாபம் கொடுத்துருக்காங்க. அதனால தான் உங்களோட மனைவி மெழுகா மாறிட்டாங்க. அப்புறம் நீங்களும் மெழுகா மாறிடுவீங்க. ஒருவேளை உங்ககிட்ட அந்த சக்தி இருந்தா, அதாவது நீங்கள் உங்களோட பெரிய அம்மாவை மெழுகா மாற்ற முடிஞ்சா, அப்போதான் நீங்கள் இந்த சாபத்திலிருந்து முக்தி அடைய முடியும். அப்புறம் உங்களோட பெரியம்மாவும் அழிஞ்சு போயிடுவாங்க.
ராஜகுரு சொன்னதை கேட்டதும் திடீர்னு இளவரசருக்கு அந்த கழுதை கொடுத்த வரம் ஞாபகம் வந்தது. ஆதித்யா ரகசியமான முறையில ராஜகுருவை பார்த்துட்டு என்ன சொன்னார்னா,
நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க ராஜகுரு. என்னோட பெரியம்மாவை நான் இன்னைக்கே அழிச்சிடுவேன்.
இப்படி சொல்லிட்டு இளவரசர் ஆதித்யா தன்னோட குதிரையில சவாரி பண்ணிக்கிட்டு காட்டுல இருக்கிற அந்த பழைய கோட்டையை நோக்கி போனாரு.
கொஞ்ச நேரத்துல இளவரசர் ஆதித்யா அந்த கோட்டைக்குள்ள தன்னுடைய சின்ன அம்மா முன்னாடி நின்னுட்டு இருந்தாரு. அவங்களுடைய முகம் ரொம்பவே பயங்கரமா இருந்தது. இளவரசர் ஆதித்யாவை பார்த்ததும் அவருடைய சின்னம்மா சிரிச்சுக்கிட்டே என்ன சொன்னாங்கன்னா, கடைசியில இங்க வர வேண்டியதாயிடுச்சு பாத்தியா ஆதித்யா. ஆனா பாவம் எந்த ஒரு பயனும் இல்ல. உன்னால என்ன கொல்ல முடியாது.
நான் உங்களை அழிக்கிறதுக்காக தான் இங்க வந்திருக்கேன்.
தேவையில்லாம கனவு காணாத இளவரசர் ஆதித்யா, இன்னும் கொஞ்ச நேரத்துல நீயும் மெழுகா மாறப்போற. கொஞ்ச நேரத்துல உருகி கரைஞ்சு போயிடுவ. ஏற்கனவே உன்னுடைய மனைவி மெழுகா மாறிட்டா, அப்புறம் மெல்ல மெல்ல கரைஞ்சுகிட்டு இருக்கா. திடீர்னு இளவரசர் ஆதித்யா தன்னுடைய சின்னம்மா பக்கத்துல வந்துட்டாரு. அப்புறம் அவங்களோட கையை பிடிச்சாரு. அப்படி பண்ணதும் இளவரசர் ஆதித்யாவோட சின்னம்மா மெழுகா மாறத்துக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. இது நடக்காது, இது சாத்தியமே கிடையாது.
எல்லாமே சாத்தியம்தான்.
இளவரசர் ஆதித்யாவோட சின்னம்மா முழுமையா மெழுகா மாறிட்டாங்க. திடீர்னு வண்ண வண்ண கதிர்களோட அதே கழுதை அந்த இடத்துல தோன்றுச்சு. அப்புறம் இளவரசர் ஆதித்யாவை பார்த்து என்ன சொல்லுச்சுன்னா,
சீக்கிரமா இந்த மெழுகுல தீப்பத்த வச்சிடு. அவங்க அவங்களோட உண்மையான ரூபத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி அப்படி பண்ணிடு.
இளவரசர் ஆதித்யா அங்க எரிஞ்சுக்கிட்டு இருந்த தீப்பந்தத்தை உடனே எடுத்தாரு. அப்புறம் அதை தன்னுடைய சின்னம்மாவோட மெழுகு பொம்மை மேல வீசினாரு. கொஞ்ச நேரத்துல அந்த மெழுகு உருகி முடிஞ்சிருச்சு. அப்பதான் வண்ண வண்ண கதிர்களோட அந்த கழுதை ஒரு அழகான மனிதனா மாறிடுச்சு.
நீங்க யாரு? நான் ஒரு வனப்பாதுகாவலன். பல வருஷங்களுக்கு முன்னாடி உன்னோட பெரிய அம்மா தீய மந்திரங்கள் பண்றதுக்காக காட்டு மிருகங்களை பலி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நான் அவங்க அப்படி பண்றதுல இருந்து அவங்கள தடுத்தேன். அப்போ அவங்க என்னை அவங்களோட மந்திர சக்தியால ஒரு கழுதையோட ரூபத்துக்கு மாத்திட்டாங்க. கழுதையோட ரூபத்துல மாறினதுனால என்னோட எல்லா சக்திகளும் அழிஞ்சு போயிடுச்சு. ஆனா ஒரே ஒரு சக்தியை தவிர, அதாவது நான் கழுத ரூபத்துல இருந்தாலும் மனுஷங்க கிட்ட என்னால் பேச முடியும். அப்புறம் நான் ஒரு வரத்தை மட்டும்தான் கொடுக்க முடியும். நான் எப்போ உன்னை முதல் தடவையாக பார்த்தேனோ அப்போவே நான் புரிஞ்சுக்கிட்டேன், நீ தான் ராஜாவோட மகன் அபிமன்யுன்னு. நான் உனக்கு எந்த வரத்தை கொடுத்தேனோ அந்த வரம் தான் எனக்கு கழுத ரூபத்திலிருந்து முக்தியை கொடுத்துச்சு. அப்புறம் அந்த வரம் உன்னோட குடும்பத்து மேலே இருந்த உன்னோட அந்த சாபத்தையும் அழிச்சிடுச்சு. இப்போ எல்லாமே சரியாயிடுச்சு. ராஜகுமாரா, நீங்கள் நிம்மதியாக உங்களோட மாளிகைக்கு போகலாம்.
இப்படி சொல்லிட்டு அந்த அழகான இளைஞன் வண்ண வண்ண கதிர் ஒளியோட அங்கிருந்து மறைஞ்சிட்டாரு. அப்புறம் இளவரசர் ஆதித்யா ரொம்ப சந்தோஷத்தோட தன்னோட அரண்மனைக்கு வந்தாரு. அங்க எல்லாமே சரியாயிடுச்சு.
Koo Koo T V.